ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் நடிகர் சூர்யா சார் நடிப்பில் உருவாகி வர கருப்பு திரைப்படத்தோட முதல் பாடலான ஃபர்ஸ்ட் சிங்கிள் எப்போது வெளியாக போகுது அப்படின்றக்கான முக்கியமான அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாகி இருக்குது. ஸோ கருப்பு திரைப்படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் எந்த தேதியில எப்போது வெளியாக போகுது அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு பிடித்த ஹீரோ யார், உங்களுக்கு சூர்யா சாரை பிடிக்குமா இல்லை அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, கருப்பு திரைப்படத்தோட முதல் பாடல் எப்போது வெளியாக போகுது அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி கருப்பு திரைப்படத்தை ஆர்ஜே பாலாஜி இவங்க தான் இயக்குறாங்க. இந்த ஒரு திரைப்படம் ஆன்மீக பின்னணியில் ஆக்ஷன் அதிரடி கதையாக உருவாகி இருக்குது. இந்த ஒரு திரைப்படத்துல சூர்யா சார் வழக்கறிஞராக நடிச்சிருக்கிறாங்க. இந்த ஒரு திரைப்படம் தீபாவளிக்கு வெளியீடாக வர இருந்த நிலையில விஎஃப்எக்ஸ் பணிகளால் அடுத்த ஆண்டு வெளியாக போகுது. இந்த நிலையில தற்பொழுது கருப்பு திரைப்படத்தோட முதல் பாடல் தீபாவளி அன்று வெளியாக உள்ளதாக ஒரு தகவல் வெளியாக இருக்குது. இந்த ஒரு திரைப்படத்திற்கு சாய் அபயங்கர் இசையமைச்சிருக்கிறாங்க. ஆர்ஜே பாலாஜி மற்றும் சூர்யா சார் கூட்டணி முதல் முறையாக இணைஞ்சிருக்குது. கருப்பு திரைப்படத்திற்கு மிகப்பெரிய அளவில் எதிர்பார்ப்பையும் வச்சிருக்கிறாங்க. இந்த ஒரு திரைப்படத்தோட முதல் பாடல் தீபாவளிக்கு வெளியாகும் அப்படின்றக்கான ஒரு தகவல் கிடைச்சிருக்குது. ஸோ நீங்கள் பாடலுக்கு எவ்வளோ ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.